வட இந்திய மாநிலங்களில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம்ன்றது காங்கிரஸ் கட்சிக்கு கடுமையான அரசியல் பின்னணியை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலை. எதிர்கால தேர்தல்களில் இதோடைய தாக்கம் என்ன, இதை பத்தின முழுமையான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. தொகுதி மறுசீரமைப்புன்ற பேர்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை மத்திய அரசு குறைக்க கூடாதுன்னு சொல்லி தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. தமிழகத்துல நேற்று சங்கமிச்சிருந்த இவங்க மத்திய அரசுக்கு ஒருமிச்ச குரல்ல தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி இருந்தாங்க. தெலுங்கானா மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சியோட முதல்வரும் கர்நாடகா மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சியுடைய துணை முதல்வருமே இந்த கூட்டத்துல பங்கேற்றிருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் இந்த விவகாரத்துல வட மாநிலங்கள்ல நெருக்கடியை சந்திக்க நேருன்றதும் சொல்லப்படுது. இப்போ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல தொகுதி மறுவரைனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற எண்ணிக்கைகளை மக்கள் தொகைக்கு ஏற்ப கூட்டவும் குறைக்கவும் வழிவகுக்கிறது தான் தொகுதி வரையறை. ஆனா நாடு முழுவதுமே எப்படி ஒரே மாதிரி மக்கள் தொகை இருக்கும்? மக்கள் தொகையை தென் மாநிலங்கள் சிறப்பாக கட்டுப்படுத்தி இருக்காங்க, வட மாநிலங்கள் இந்த விஷயத்துல கோட்டை விட்டுட்டாங்க. அதனால மக்கள் தொகையோட அடிப்படையில தொகுதி மறுவரை செஞ்சா தென் மாநிலங்கள் அதிக அளவு அடி வாங்கும். இந்த பிரச்சனைக்கு கடந்த 1976வது ஆண்டு எமர்ஜென்சி காலத்துல ஒரு தீர்வு கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது 42வது அரசமைப்பு திருத்தம் செய்யப்பட்டுச்சு. அடுத்த 25 ஆண்டுகளுக்கு, அதாவது 2001 வரைக்குமே மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை செய்யக்கூடாது அப்படின்னு தான் இந்த திருத்தம் சொல்லுச்சு. சரி, 2001ல என்னாச்சு அப்படின்னா, அப்போ வாஜ்பாய் தலைமையிலான அரசு தொகுதி மறுவரைய கையில் எடுக்க நினைச்சிச்சு. 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா கூட மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல தென் மாநிலங்கள் சிறப்பாகவே இருந்துச்சு. ஆனா வட மாநிலங்கள் தங்களுடைய கடமையை செய்யறதுக்கு தவறிட்டாங்க. இதனால நாடு முழுவதுமே சரிசமமான மக்கள் தொகை இல்லை. ஆக அடுத்த 25 ஆண்டுகளுக்கு, அதாவது 2026 வரைக்கும் மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை செய்வதை வாஜ்பாய் நிறுத்தி வச்சிருந்தாரு. 1976 போய் 2001 கடந்து இதோ 2026மே வந்துருச்சு. சரி, இப்போவாவது மக்கள் தொகை கட்டுப்பாடுல இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. வட மாநிலங்கள் வழக்கம் போலவே மக்கள் தொகையை கட்டுப்படுறதுல தவறிட்டாங்க. ஆனா மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்தி இருக்கு தென் மாநிலங்களுக்கு. அதோட பிரதிநிதித்துவம் குறையும் அப்படின்ற சூழல் இப்போ உருவாகி இருக்கு.
மக்கள் தொகையோட கணக்கெடுப்போட அடிப்படையில தொகுதி மறுவரை செய்யப்பட்டுச்சுன்னா தென்னிந்தியாவுடைய இடங்கள் வந்து 30% 20% குறையறதுக்கான அபாயம் இருக்கு. அந்த அச்சத்துடைய காரணமாக தான் தென் மாநிலத்துடைய முதல்வர்கள் வந்து துணை முதல்வர்கள் இதர முக்கிய அரசியல்வாதிகள் வந்துட்டு நேற்று ஒன்று கூடி மத்திய அரசை இதை செய்யக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. இதுல காங்கிரஸ் சார்புல இருந்து கர்நாடகாவுடைய துணை முதல்வரும் தெலுங்கானாவுடைய முதல்வருமே பங்கேற்றிருந்தாங்க. அது அந்த கட்சிக்கு கொஞ்சம் பாசிட்டிவா தெரிஞ்சாலுமே கூட வட மாநிலங்கள்ல இது நெகட்டிவாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் விமர்சகர்கள் வந்து இப்படி ஒரு பாயிண்ட் எடுத்து சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது வட மாநிலங்களுக்கு அதிக எம்பி சீட்டு கிடைக்கிறதுக்காக இருக்கு, இதை தென் மாநிலங்கள் வந்து தடுத்துட்டு வராங்க, அதுக்கு காங்கிரஸ் துணை போகவும் செஞ்சிருக்குன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி பாஜக போடும். இதனால காங்கிரஸ் கடுமையான சிக்கலுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் காங்கிரஸ் இதை எப்படி சூதகமா கையாளுறாங்கன்னு. வழக்கமாக பிரிவினை அரசியல் வந்து உடனடியாக கை கொடுக்கும். ஆகவே காங்கிரஸ் சரியான நிலைப்பாடை எடுத்து தொகுதி மறுவரைக்கு ஏன் எதிர்ப்பு எழுந்திருக்குது அப்படின்னு விளங்கலைன்னா வட மாநிலங்கள்ல அந்த கட்சி இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கூறுறாங்க. இது பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி.